கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாக செய்திருக்கிறார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, வழிப்போக்கன் ஒருவன் வயல் வழியே நடந்து வந்தான். அப்பொழுது பூசணிக்காய் தோட்டத்தில் பெரிய பெரிய பூசணிக்காய்கள் காய்த்து தரையில் கொடி படர்ந்திருந்தது. அதை பார்த்து வழிப்போக்கன், என்ன கடவுளுடைய சிருஷ்டிப்பு இது, நிமிர்ந்து கூட நிற்க முடியாத செடியில் இவ்வளோ பெரிய பூசணிக்காய்களை உருவாக்கி இருக்கிறார் என சலித்து கொண்டான். இதை சிந்தித்தவாறு நடந்து வந்தவன் வெயில் அதிகமாக இருந்ததால களைப்பின் மிகுதியினால் சாலை ஓரத்தில் இருந்த ஒரு ஆலமரத்தின் நிழலில் படுத்தான். படுத்தவன் அயர்ந்த நிதிரை செய்தான். சிறிது நேரத்தில் ஆலமரத்தின் சிறிய பழம் ஒன்று அவன் தலையில் விழுந்தது. பூசணிக்காயை நினைத்து கொண்டே படுத்திருந்த அவன் தன் தலையில் பூசணிக்காய் தான் விழுந்து விட்டது என்று அலற அடித்து கொண்டு எழுந்து பார்த்தபோது ஒரு குட்டி ஆலம்பழம் ஒன்று உருண்டு கிடந்தது. இந்த பெரிய மரத்தில் பூசணிக்காய் போன்ற பெரிய பழத்தை ஆண்டவர் படைத்திருப்பாரானால் என் தலை தப்பி இருக்காது. ஞானமான உமது செயலுக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரை போற்றி மகிமைப்படுத்தினான். ஆம், நம் தேவன் அனந்த ஞானமுள்ளவர். ஆனால் நாமோ தேவனுடைய செயலை குறை கூறும் வகையில் அநேக காரியங்களில் அதிருப்தி அடைகிறோம். குறிப்பாக ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கை துணையில, தொழிலில், வேலையில, ஏன் நமது உருவத்தை நினைத்தே கூட அநேக வேளையில் அதிருப்தியான எண்ணம் தேவன் மேல நாம் வைத்திருக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய செயலை குறைபடுத்தும் அளவுக்கு எந்த ஒரு அதிருப்தியான எண்ணத்திற்கும் உங்கள் இருதயத்தில் இடம் கொடாதிருங்கள். நம் வாழ்வில் தேவன் செய்யும் அனைத்தும் சிறந்தவையே என்ற திட்டமான எண்ணம் நமக்கு இருக்கும்போது நமக்கு வரும் பிரச்சனையில அதிருப்தியில என்னிடம் என்ன குறை இருக்கிறது என ஆராய்வோமே அன்றி நாம் குறை கூற துணிய மாட்டோம். இன்றே இப்போதே தேவன் நமது வாழ்வோடு இணைத்த அனைத்து காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்துவோம். எல்லாம் எனக்கு ஏற்றது என முழு மனதாய் கூறுவோம். மகிழ்ச்சியோடு வாழ்வோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்ய கிருபையுள்ள தேவனாய் இருக்கிறார். நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை நேசித்து வழி நடத்தி வரும் எங்கள் நல்ல தகப்பனே, குயவன் கையில களிமண்ணாய் எங்களை உமது கரத்தில் படைக்கிறோம். நீர் உமது சித்தத்தின்படி எங்களை வணைந்து கொள்ளும். எல்லாவற்றையும் நேர்த்தியாய் அதனதன் காலத்தில் செய்து முடிக்கும் நல்லவரே, என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் உமது சித்தத்தின்படி எங்களுக்கு கொடுத்த நல்ல வாழ்க்கை துணைக்காக, நல்ல வேலைக்காக, நல்ல தொழிலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த எதிலும் நாங்கள் அதிருப்திப்பட்டு முறுமுறுக்காமல் திருப்தியோடு உம்மை துதிக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. God bless you all.